தமிழகத்தில் பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் நாள்தோறும் நடைபெற்று வருவதாக அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் கூறியுள்ளார். தமிழகத்தை குழந்தைகளுக்கும் பெண்களுக்கும் பாதுகாப்பற்ற மாநிலமாக மாறிவிட்டதை கண்டித்தும் போதைப் பொருட்களை கட்டுப்படுத்த கோரியும் திருநெல்வேலி ரயில் நிலையம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமை தாங்கி பேசிய டிடிவி தினகரன், பால்வாடிக்கு செல்கின்ற பால்முகம் மாறாத பெண் குழந்தைகள் முதல் பள்ளி கல்லூரிக்கு செல்கிற மாணவிகள் என அனைத்து பெண்களும் பாலியல் வன்கொடுமையால் பாதிக்கப்படுவதை தடுக்க ஆட்சியாளர்கள் தவறிவிட்டதாக கூறினார். பாலியல் வன்கொடுமை, போதைப்பொருள் நடமாட்டம், கனிம வள கொள்ளை என எந்த குற்றமாக இருந்தாலும் அதில் திமுகவினருக்கு நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ தொடர்புள்ளதாகவும் அவர் குற்றம் சாட்டினார். மேலும் AIADMK தொண்டர்கள் ஒன்றிணைந்து தேசிய ஜனநாயக கூட்டணியை ஆதரிக்க வேண்டும் எனவும் அவர் அப்போது கேட்டுக்கொண்டார்.